கடலும் கிழவனும். நோபல் பரிசு பெற்ற இந்நாவலை எழுதியவர் Ernest Hemingway. தமிழில் சாது சு யோகியார். உங்களுக்காக வாசிப்பது ஆ. சங்கர். இரண்டாம் பகுதி தொடர்கிறது. சரி, நான் வீச்சு வலையுடன் சுநீர மீன்களை பிடித்து வரப்போகிறேன். வாயப்புறம் மாலை வெயிலில் எனக்காக நீ காத்திருக்கிறாயா? ஓ, நேற்றைய பத்திரிகை என்னிடம் இருக்கிறது. அதில் பேசுவந்து விளையாட்டை பற்றி செய்திகளை படிப்பேன். நேற்றைய பத்திரிகையும் பொய்தானோ என்னமோ, பையனுக்கு சந்தேகம்தான். அதற்குள் படுக்கை கடியில் இருந்த அந்த பத்திரிகையை எடுத்து கிழவன் எடுத்து விட்டான். போடோகோ சந்தையில் பெரிகோ இதை கொடுத்தான் என்று பையனுக்கு விளக்கினான் கிழவன். சுநீரங்களோடு நான் திரும்பி வருகிறேன். நமக்காக அவற்றை பனிக்கட்டியிலே பதத்தைப்படுத்தி வைப்பேன். நாளை காலையில் பங்கு போட்டுக்குவோம். நான் திரும்பி வந்ததும் பேசுவது விளையாட்டை பற்றி நீ எனக்கு சொல் என்றார் கிழவர். நம்மவர்கள் தோற்க மாட்டார்கள். கிளைவ்லாந்து சிவப்பேந்தியர்களை பற்றி என்னமோ பயமாகத்தான் இருக்கிறது. மகனே, நம்மவர்களை நம்பு. மகா கட்டிக்காரனான டிமோக்கியாவை மறந்து விட்டாயா? என்னமோ டெட்ராய் புலிகளையும் கிளைவ்லாந்து இந்தியர்களையும் நினைத்தாலே பயமாகத்தான் இருக்கிறது. ஜாக்கிரதை, இப்படியே போனால் நீ சின்சினாட்டி சிவப்பர்களையும் சிகாகோ வெளுப்பர்களையும் கூட பார்த்ததுமே பயப்பட ஆரம்பித்து விடுவாய். சரி சரி, நான் திரும்பி வந்ததும் நீ படித்ததை என்னிடம் சொல். 85வது எண்ணில் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கலாமா? நாளைக்கு 85ஆம் நாள். வாங்கலாம் என்றான் பையன். ஆனால் உன் முந்தைய பெரிய அதிர்ஷ்டகரமான 87ஆம் நாள் அது என்னவாயிற்று? இரண்டு முறை ஒரே மாதிரி வருமா? 85 எண் சீட்டு உனக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறாயா? வேண்டுமென்றால் கிடைக்கும். ஒரே ஒரு சீட்டு, அதற்கு $2 வேண்டுமே. யார்கிட்ட கேட்பது? சுலபமாக என்னால் $2 கடன் வாங்க முடியும். என்னால் கூட முடியும் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் கடன் வாங்க இஷ்டமில்லை. ஏனெனில் முன்னர் கடன் கேட்பவன் பின்னர் பிச்சை கேட்பவன் ஆகிவிடுகிறான். தாத்தா, குளிரில் வராத, இது செப்டம்பர் மாதம் என்பது நினைவில் வச்சுக்கோ என்று பையன் எச்சரித்தான். பெரிய மீன்களுக்கு உரிய மாதம் இதுவே. மே மாதத்தில் எவன் வேண்டுமென்றாலும் செம்படவனாகலாம் என்றான் தாத்தன். சரி, நான் சுநீரங்கள் பிடிக்கப் போகிறேன் என்று பையன் புறப்பட்டு விட்டான். பையன் திரும்பி வந்தபோது தனது நாற்காலியில் சாய்ந்தவாறு இருந்த கிழவன் நல்ல தூக்கத்தில் இருந்தான். சூரியன் மறைய ஆரம்பித்தது. பழைய போர்க்கம்பிகளை கம்பளிகளை படுக்கையிலிருந்து எடுத்து கிழவன் மேல் போர்த்தினான் பையன். அப்போர்வை நாற்காலியின் பின்புறத்தையும் கிழவனது தோள்களையும் சூழ்ந்து மூடின. அத்தோள்கள் மிக மிக முதியவைதானாலும் வலிமை குறையாத அதிசய சக்தி வாய்ந்தது. தூங்கும் நிலையில் அவன் கழுத்து மடிப்புகள் அவ்வளவு கோரமாக தோன்றவில்லை. ஏனெனில் அவன் முகம் மார்பின் மேல் படிந்திருந்தது.
பாய் துணியைப் போலவே அவனது மேல் சட்டையும் தைக்கப்பட்ட பல கிழிசல்களோடு பரிதாபமாக இருந்தது. வெயிலில் அதன் நிறம் மங்கி மங்கி போய் பல ரகமான பழுப்பு சாயல்களுடன் இருந்தது. அவனது முகம் கேடு தட்டிய முகம். கண்களும் மூடிக்கொள்ளவே அம்முகத்தில் உயிர் இருப்பதாக தோன்றவில்லை. பத்திரிகை அவனது மடியில் இருந்தது. அது மாலை காற்றில் பறந்து விடாதபடி அவன் கைகளில் பாரம் அதை அழுத்தி கொண்டிருந்தது. அவன் பாதங்கள் செருப்பில்லாத வெறும் பாதங்கள். பையன் அப்படியே அவனை விட்டு விட்டு சென்றான். திரும்பி வந்தபோதும் கிழவன் தூங்கிக் கொண்டிருந்தான். எழுந்திரு தாத்தா என்று பையன் கிழவனை முழங்காலை தட்டினான். கிழவன் கண் விழித்தான். எங்கோ நெடுந்தொலைவிலிருந்து அப்போதுதான் வருபவன் போல் ஒரு கணம் வெறித்து பார்த்தான். அப்பால் ஒரு புன்முறுவல் பூத்தான். கையில் என்ன என கிழவன் கேட்டான். ரா சாப்பாடு, நாம் இருவரும் சாப்பிட போகிறோம் என்று சிறுவன் பதிலளித்தான். அப்படி ஒன்றும் எனக்கு அதிக பசி இல்லை. சரி சரி, சாப்பிட வா, பட்டினியாய் மீன் பிடிக்க முடியாது. நான் பிடிச்சிருக்கிறேனே என்னவாறு கிழவன் பத்திரிகையை மடித்தான். பின்பு தன் சால்வையையும் மடிக்கப் போகும்போது பையன் சொன்னான், போர்வையை எடுக்காதே, நான் உயிருடன் இருக்கும் வரையில் உன்னை பட்டினியோடு மீன் பிடிக்க விட மாட்டேன். அப்படியானால் நெடுநாள் வாழ்ந்து உன்னையும் என்னையும் காப்பாற்றிக்கொள். சரி, சாப்பாடு என்ன என்றான் கிழவன். கரு மொச்சை சோறு, வாழைப்பழ வறுவல், காய்கறி அவியல் எல்லாம் இருக்குது. மாடி ஹோட்டலிலிருந்து 2 அடுக்கு டிஃபன் செட்டில் பையன் இவைகளை வாங்கி வந்திருந்தான். இருவர் சாப்பிட வேண்டிய துணைக்கருவிகளான ஸ்பூன்கள், போர்க்குகள், சாப்பாட்டு கத்திகள், காகித குட்டை சுட்டப்பட்டு அவனது சட்டப்பையில் இருந்தன. இதெல்லாம் யார் கொடுத்தது? மாடி ஹோட்டல் சொந்தக்காரன் மார்தன் தான். அவனுக்கு நான் நன்றி சொல்ல வேணும். நான் செலுத்தி ஆயிற்று, நீ ஒன்றும் செலுத்த வேண்டிய அவசியமில்லை என்றான் பையன். ஒரு பெரிய மீனின் குடலிறைச்சியை அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற கிழவன் மேலும் ஒரு முறை அல்ல பல முறைகள் அவன் நமக்கு உணவளித்திருக்கிறான் என முடித்தான். ஆம், உண்மைதான். எனவே குடலிறைச்சி போதாது, இன்னும் பெரிதாக ஏதாவது தரணும். நம்மை பற்றி அவன் எடுத்துக்கொள்ளும் அக்கறையை நம்ம ரொம்ப பாராட்டணும். 2 பேர்களுக்கு மதுவும் அனுப்பியிருக்கிறான். தகர குவளையில் வரும் மதுதான் எனக்கு பிடிக்கும். எனக்கு தெரியும், இவைகள் புட்டி மது. புட்டிகளை மறுபடியும் திருப்பி கொடுக்கணும். நீ ரொம்ப இலகிய மனதுடையவன். சரி, சாப்பிடலாமா? இத்தனை நேரமும் அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். பையன் குரலில் மென்மை இருந்தது. நீ தயாராகும் வரையில் தட்டை திறக்க நான் விரும்பவில்லை. இப்போது நான் ரெடி. கை கால் அலம்பவே காத்து கொண்டிருந்தேன் என்றான் கிழவன்.
எங்கே கை கால் கழுவினான் என்று பையன் எண்ணமிட்டான். 2 தெருக்களுக்கு அப்பால் போனால்தான் கிராமத்து பொது கிணற்றில் தண்ணீர் கிடைக்கும். கிழவனுக்காக ஒரு தண்ணீர் பானையும் சோப்பும் துவாலையும் வாங்கி வர வேண்டும். இது ஏன் எனக்கு முன்பே ஞாபகம் வரவில்லை? இன்னும் ஒரு மேல் சட்டையும் கம்பளி சொக்காயும் காலணியும் புதுப்போர்வையும் வாங்கி தர வேண்டும் என்றெல்லாம் பையன் யோசனையில் ஆழ்ந்தான். இந்த அவியல் ரொம்ப நல்லா இருக்குது என்று கிழவன் பாராட்டினான். சரி, பேஸ்பந்து விளையாட்டை பற்றி சொல்லு என்று பையன் கேட்டான். அமெரிக்க சங்கத்தை பொறுத்தவரையில் யாங்கிகளுக்கு தான் முதலிடம் என்று கிழவன் தனக்குள் மகிழ்ந்தான். இன்று அவர்கள் தோற்றுவிட்டார்களோ என்றான் பையன். அதனால் என்ன, மகா ஆட்டக்காரரான டிமோக்கியோ இருக்கும் வரையில் கவலை இல்லை. மற்றவர்கள் இருக்கிறாங்களே. இருப்பது சகஜம்தானே. இருந்தாலும் அவன் ஒருவன் போதுமே தோல்வியிலிருந்து வெற்றியை கொண்டு வர. அந்த இன்னொரு காட்சியில் புரூக்ளினுக்கும் பிலடெல்பியாவுக்கும் நடக்கும் போட்டியில் புரூக்ளினிடம்தான் எனக்கு நம்பிக்கை. அதிலும் அந்த சிங்காரத்தோட்ட ஆட்டங்களில் டிக் சில்லர் தொலைப்பந்தெறிவதில் காட்டிய சாமர்த்தியம் என் கண்ணெதிரிலே இருக்கிறது. உண்மை, அந்த ஆட்டம் போல் இல்லவே இல்லை. அவன் பந்தடிக்கும் அவ்வளவு தூரத்திற்கும் வேறு யாரும் பந்தடித்ததை நான் பார்த்ததே இல்லை. அந்த காலத்தில் அவன் மாடல் ஹோட்டலுக்கு வருவானே, உனக்கு நினைவிருக்கிறதா? அவனை மீன் பிடிக்க என்னுடன் அழைத்து செல்ல விரும்பினேன். ஆனால் அவனை கேட்க தைரியம் இல்லை. எனக்காக நீ கேள் என்று சொன்னேன். உனக்கும் தைரியம் இல்லை. ஆமாம், அது பெரிய தவறு தான். அவன் நம்முடன் வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தால் நம்ம வாழ்நாள் முழுவதும் அது அதிர்ஷ்டம் எனும் அது நம்முடையதாக இருந்திருக்கலாம். ஆட்ட மேதையான டிமோக்கியாவை கூட நான் மீன் பிடிப்பவனாக விரும்பினேன் என்ற கிழவன் மேலும் தொடர்ந்து, அவன் தந்தை கூட செம்படவன் தானாம். நம்மை போலவே ஏழையாக இருக்கலாம். எனவே நம்மை அறிந்து நம்முடன் ஒத்துழைக்கலாம். சிஸ்லரின் தந்தை ஏழை இல்லையாம். என் வயதிலேயே பல பெரிய பந்தாட்டங்களில் அவன் பங்கெடுத்து கொண்டானாம் என்றான் பையன். உன் வயதில் நான் ஆப்பிரிக்காவுக்கு செல்லும் சதுரமான கப்பலில் பாய்மரத்தின் முன் நின்றேன். மாலை நேரங்களில் கடற்கரையில் உலாவும் பெரிய சிங்கங்களை நான் பார்த்திருக்கிறேன். தெரியும், நீ முன்பே சொல்லியிருக்கிறாய். ஆப்பிரிக்காவை பற்றி பேசலாமா அல்லது பேஸ் பந்தாட்டத்தை பற்றி பேசலாமா? பந்தாட்டத்தை பற்றி பேசுவோம். பையன் குரலில் அக்கறை துணிந்தது. பெரிய ஆட்டக்காரரான சான் ஜே மெக்ராவை பற்றி சொல்லு. ஜே என்பதை ஜோடா என்றான் பையன். அந்த காலத்தில் அவனும் மாடி ஹோட்டலுக்கு வருவதுண்டு. ஆனால் அவன் கரடு முரடானவன். கடும் குரலில் பேசுவான். குடித்திட்டாக்கா அவனை சமாளிக்கிறது கஷ்டம். பந்தாட்டத்தோடு அவன் மனம் குதிரை பந்தயத்திலையும் இருந்தது. அவன் சட்டை பையில் எப்போதும் குதிரைகளின் பட்டியலை வச்சிருப்பான். டெலிஃபோனில் அடிக்கடி குதிரைகளை பற்றியே பேசுவான்.
அவன் பெரிய நிர்வாகஸ்தானாமே, காரியக்காரர்களிலிருந்தே அவனே மிக மிக கெட்டிக்காரன் என்று என் அப்பா கருதினார் என்றான் சிறுவன். ஏன்னா அவன் அங்கே அடிக்கடி வருகிறான் என்றான் கிழவன். த்ரோ சார் அங்கே அடிக்கடி வந்தால் உன் தந்தையும் அவனும் கூட பெரிய காரியக்காரனாக இருப்பார். உண்மையில் நிர்வாகத்தில் சிறந்தவன் யார்? லூக்கேயா, மைக்கோரி சாலஸா? இருவரும் ஒரே மாதிரி தான். ஆனால் செம்படவர்களில் சிறந்தவன் நீ தான். இல்லை, என்னை காட்டிலும் சிறந்தவர்கள் எத்தனையோ பேரை எனக்கு தெரியும் என்றான் கிழவன். கடலும் கிழவனும் நாவல் நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.